சுப்ரபாதம். யத்ஸ்வர்காவதரோத்சவே யதபவத் ஜன்மாபிஷேகோத்சவே யதீஷாங்கனோத்சவே யதகில ஞானாபிரகாசோத்சவே யன்னிர்வாணகமோத்சவே ஜினபதே பூஜ்யாத்புதம் தத்வபை சங்கீதஸ்துதிமங்கலை பிரசரதா மே சுப்ரபாதோத்சவா ஸ்ரீமன்னத மலகிரீடமணி பிரபாபி லலீடபாதயுகதுர்தர கர்மதூர ஸ்ரீநாமிநந்தன ஜினாசுஜித சம்பவாக்கிய த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம். சதத்ரய பிரச்சல சாமர பீஜ்யமான தேவாமிநந்தன முனே சுமதே ஜினேந்திர மத்மா பிரபருமணி துதி பாசுராங்க த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம். ஹரன் சுபாசவ கதலி தலவர்ணகாத்திர பிரளயதாரகிரிமௌதிக வர்ணகௌர சந்திரபிரபஸ்படிபாண்டுர புஷ்பதந்த த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம். சந்தப் காஞ்சனருசே சீதலாக்கே ஷயன் விநாத துரிதஷ்ட கலங்க பங்க பந்தூக பந்துர சசின வாசு பூஜ்ய த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம். உத்தண்ட தர்ப கரிபோ விமலாமலாங்க ஸ்தேமன்னனந்த ஜிதனந்த சுகாம்புராசே துஷ்கர்ம கல்மஷ்ய விவஜித தர்மநாத த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம். நேமாமரி குசுமசந்த சாந்திபாத குந்தய குந்தோதய குணவிபூஷண பூஷிதாங்க தேவாதிதேவ பகவன் நரதீர்த்தநாத த்வத்ஞானே தோஸ்து சததம் மம சுப்ரபாதம்.
यन्मोहमल्लमदभञ्जन मल्लिनाथ श्रीमङ्गलानभिदध शासन मुनीश्वराख्य सत्सम्पद प्रश्मितो नमिनामधेय त्वज्ञाने दोस्तु सततं मम सुप्रभातं। दभिच्च कुच्चरुशिरो ज्वलनेमिनाथ गुरोपसर्च विजयन जिनपार्श्वनाथ सत्वत्सुक्तिमणिदर्पणवर्धमान त्वज्ञाने दोस्तु सततं मम सुप्रभातं। प्रालेय नीलहरिदासृणपीदभासं यन्मुक्तुतिमभ्यसुखावहास मुनीन्द्र न्यायन्ति सप्तिशतं ज्वलवल्लभानां त्वज्ञाने दोस्तु सततं मम सुप्रभातं। सुप्रभातं सुनक्षत्रं माङ्गल्यं परिकीर्तितं चतुर्विंशतितीर्थोनां सुप्रभातं दिने दिने। सुप्रभातं सुनक्षत्रं श्रेया प्रत्यभिनन्दितं देवदारि च सिद्धा सुप्रभातं दिने दिने। सुप्रभातं तवेकस्य वृषभस्य महान्तनः येन प्रवर्तितं तीर्थं भव्यसस्तसुखावहं। सुप्रभातं जिनेन्द्राणा ज्ञानो मीलितचक्षुषाम् अन्यानदीतिमित्राणा नित्यसंस्थतरोवि न्यानदीतिमित्राणां ज्ञानानञ्जनशल्कया सश्रुत्यमिलितं येन श्री तस्मै श्रीगुरवे नमः। सुप्रभातं जिनेन्द्रस्य वीरकमललोचनः ये कर्माणदवीक्ता शुक्लयो नक्रवह्निः। सुप्रभातं सुनक्षत्रं सुकल्याणं सुमङ्गलं त्रैलोक्यहितकर्तॄणा जिनानामेव शासनम्।
மறைமலை நகர் வாழ் நமிநாதா, உந்தன் திருவடி தொழுவோர்க்கு அருள் புரிவாய். சமேதகிரிதனிலும் பாதம் உண்டு, உன் திருவடி போற்றிடும் பக்தருண்டு. மறைமலை நகர் வாழ் நமிநாதா, உந்தன் திருவடி தொழுவோர்க்கு அருள் புரிவாய். சமேதகிரிதனிலும் பாதம் உண்டு, உன் திருவடி போற்றிடும் பக்தருண்டு.
குற்றமற்ற தலைவனே நீ காத்திடுவாய். நான் சுற்றி நெஞ்சினாலயத்தை பார்த்திடுவாய். உற்ற துன்பம் எந்தனுக்கு தீர்த்திடுவாய். பக்தி கற்றறியா சிறுவனையே காத்திடுவாய். மறைமலை நகர் வாழ் நமிநாதா, உந்தன் திருவடி தொழுவோர்க்கு அருள் புரிவாய். சமேத கிரிதனிலும் பாதம் உண்டு, உன் திருவடி போற்றிடும் பக்தருண்டு. அன்னை அவள் பெற்றதினால் அவதரித்து சிலர் பின்னை மனை பணமாசை பேய் பிடித்து மண்ணை விட்டு எமனழைக்கும் வேளையிலே துணை உன்னை அன்றி யாருமில்லை பூமியிலே. மறைமலை நகர் வாழ் நமிநாதா, உந்தன் திருவடி தொழுவோர்க்கு அருள் புரிவாய். சமேத கிரிதனிலும் பாதம் உண்டு, உன் திருவடி போற்றிடும் பக்தருண்டு.
கொடி பறக்குது கொடி பறக்குது குன்றத்தின் மேல் கொடி பறக்குது. கொடி பறக்குது கொடி பறக்குது குன்றத்தின் மேல் கொடி பறக்குது. நடை வருகுது நடை வருகுது நற்காட்சியாளர் நடை வருகுது. நடை வருகுது நடை வருகுது நற்காட்சியாளர் நடை வருகுது. பாத யாத்திரை புனித யாத்திரை பக்தரெல்லாம் வருகிறார். பாத யாத்திரை புனித யாத்திரை பக்தரெல்லாம் வருகிறார். பகவானின் பாதம் பணிய படியேறி வருகிறார். பகவானின் பாதம் பணிய படியேறி வருகிறார். அப்பண்டைநாதர் அருள் பெறவே அடியவர்கள் வருகிறார். அப்பண்டைநாதர் அருள் பெறவே அடியவர்கள் வருகிறார். அறக்கொடியாம் சமண கொடியை கரத்தில் ஏந்தி வருகிறார். அறக்கொடியாம் சமண கொடியை கரத்தில் ஏந்தி வருகிறார். புனிதன் பாதம் வணங்கிடவே தினமும் நடந்து வருகிறார். புனிதன் பாதம் வணங்கிடவே தினமும் நடந்து வருகிறார். கோவில் கொண்ட நாதனை காண காவி உடையில் வருகிறார். கோவில் கொண்ட நாதனை காண காவி உடையில் வருகிறார். கல்லும் முள்ளும் கடந்து வருது புனித பாத யாத்திரை. கல்லும் முள்ளும் கடந்து வருது புனித பாத யாத்திரை. அல்லும் பகலும் அருகன் நினைப்பில் மறந்து விட்டார் நித்திரை.
அல்லும் பகலும் அருகன் நினைப்பில் மறந்து விட்டார் நித்திரை. சமணரெல்லாம் பெருமை பெற வருது பாத யாத்திரை. சமணரெல்லாம் பெருமை பெற வருது பாத யாத்திரை. குன்றின் அருகில் கூடியிருந்து வரவேற்போம் உங்களை. குன்றின் அருகில் கூடியிருந்து வரவேற்போம் உங்களை. குன்றின் அருகில் கூடியிருந்து வரவேற்போம் உங்களை. நன்றி கவிஞர் ஐயா அவர்களே.
குன்றத்திலே நின்றருளும் அருக தேவனே, குன்றாத அறம் வளர்க்கும் அப்பாண்டை நாதனே. வந்து விட்டோம் வந்து விட்டோம் உன்னை நாடியே, இதோ வந்து விட்டோம் வந்து விட்டோம் உன்னை நாடியே. தந்து விட்டோம் தந்து விட்டோம் சிந்தை முழுதுமே, தந்து விட்டோம் தந்து விட்டோம் சிந்தை முழுதுமே. அருவிகளும் குருவிகளும் ராகம் பாடுதே, அலையலையாய் தென்றல் வந்து ஆராதிக்குதே. காலை கதிர் திருவடியை வணங்கி நிற்குதே, காவிலுள்ள வண்டினங்கள் வாழ்த்து பாடுதே, காவிலுள்ள வண்டினங்கள் வாழ்த்து பாடுதே. மாவிலையும் தோரணமும் மகிழ்ந்து ஆடுதே, மலர்கள் எல்லாம் மலர்ந்து நின்று கந்தம் கொடுக்குதே. துள்ளி வரும் மான்கள் கூட்டம் கோயில் சுற்றுதே, வள்ளல் உந்தன் கருணை கண்டு வணக்கம் சொல்லுதே, வள்ளல் உந்தன் கருணை கண்டு வணக்கம் சொல்லுதே.
ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சரீரம் சாந்தி குரு சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தம் சர்வ கிராம நகர கேட கருட மடம மத்தன துரோண முக சம்மானநந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ எஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் ஹன ஹன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் வியாதிஷி த்ரிஷி லோகேஷு வியாதி வர்ஜன வர்ஜதம் அபயம் சேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீரியஸ்து சிவம் அஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்ம பிரப சந்திர பிரப வாசுபூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்ஹதே பகவதே ஸ்ரீமதே ரிஷீணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்திகே.
நமகாம். ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப பிரணாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வ ரோகாபவர்ஷ விநாசனாய அபிவிருத்தி விநாசனாய சர்வ பரகத்ர சூத்ரபுத்திர விநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரஹ அஸ்ய உச மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹாம். சின்ன குழந்தை ஜெயஸ்ரீ தரணேந்திரன் வினிதா ரோக்ஷிதா குடும்பவர்கஸ்ய சுதாகரன் நாமதேயஸ்ய சக்கரவர்த்தி உதயகுமாரி குடும்பவர்கஸ்ய அஜித் பிரசாந்த் குடும்பவர்கஸ்ய ஸ்ரீராம் வித்யாஸ்ரீ குடும்பவர்கஸ்ய தாஸ் குடும்பவர்கஸ்ய மற்றும் தமிழ்நாடு மறைமலை நகர் சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவிகர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் என்னெந்திர சாமான்ய தாவோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய புரக்ஷ ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
சந்தத புஷ்பகை
தீபதூபபலாரகை மங்களகானரவாகுலே ஜனகிரகே ஜினநாதமகம் மதே. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் மகம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா அர்க்யம் நிர்வாமதே ஸ்வாகா.
அர்க்யம் நிர்வபாமி ஸ்வாஹா.
ஜினமகளே திருமகளே வா வா, ஜுவாலமாலினி திருவிளக்கே வா வா, குணமிருக்கும் அருள் மகளே வா வா, உன் திருமுகத்தின் ஒளி விளங்க வா வா, நலமிருக்கும் பலமிருக்கும் உந்தன் கருணையில் நற்குணங்கள் வந்து சேரும் உன்னை துதிக்கையில், பாமணமும் பூமணமும் பரவி நிற்கையில் உன் பக்தரெல்லாம் கூடி நின்றோம் கோயில் வாசலில். ஜினமகளே திருமகளே வா வா, ஜுவாலாமாலினி திருவிளக்கே வா வா, குணமிருக்கும் அருள் மகளே வா வா, உன் திருமுகத்தின் ஒளி விளங்க வா வா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, அருகன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, அருகன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. விந்தை உலகத்திலே வந்து பிறந்து விட்டோம், விதியின் சதியாலே விலங்கை மாட்டிக்கொண்டோம். விந்தை உலகத்திலே வந்து பிறந்து விட்டோம், விதியின் சதியாலே விலங்கை மாட்டிக்கொண்டோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, அருகன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மாய வாழ்வு கொண்டு மகிழ்ந்து ஆடுகிறோம், மாய வாழ்வு கொண்டு மகிழ்ந்து ஆடுகிறோம். சூழும் வினை கண்டு துவண்டு வாடுகிறோம். பரிவை தொலைத்து விட்டோம், பகையை வளர்த்து விட்டோம். பரிவை தொலைத்து விட்டோம், பகையை வளர்த்து விட்டோம். வெளிச்சம் கிடைக்காமல் விம்மி கலங்குகிறோம், வெளிச்சம் கிடைக்காமல் விம்மி கலங்குகிறோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, அருகன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. சேர்த்து செல்வமெல்லாம் சிறிதும் நிலைக்காது.
தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமக. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய நமோ நமக. க்ஷேத்திரபாலகர் நமோ. ஓம் ஹ்ரீம் வைபத கஷேத்திர பாலகாய நமக. ஓம் ஹ்ரீம் விஜயபத்ராய நமக. ஓம் ஹ்ரீம் வீரபத்ராய நமக. ஓம் ஹ்ரீம் மானபத்ராய நமக. ஓம் ஹ்ரீம் அபராஜிதா நமக. ஓம் ஹ்ரீம் சிதசிதாய நமக. ஓம் ஹ்ரீம் ஜெகதேக வீராய நமக. ஓம் ஹ்ரீம் ஹரிகர விதசாய நமக. ஓம் ஹ்ரீம் அனவாத கம்பீராய நமக. ஓம் ஹ்ரீம் அனந்த பரசித்யாய நமக. ஓம் ஹ்ரீம் அங்குசவாசஸ்தாய நமக. ஓம் ஹ்ரீம் அஸ்வரூட்டாய நமக. ஓம் ஹ்ரீம் ஜினாலய பரிபாலனாய நமக. ஓம் ஹ்ரீம் அனந்த கேசாய நமக. ஓம் ஹ்ரீம் ரிஷிகண சேவகாய நமக. ஓம் ஹ்ரீம் வியாகரூபாய நமக. ஓம் ஹ்ரீம் விமலாந்தராய நமக. ஓம் ஹ்ரீம் வீரதாய நமக. ஓம் ஹ்ரீம் விதஸ்தாய நமக. ஓம் ஹ்ரீம் தினஸ்தாய நமக. ஓம் ஹ்ரீம் மகாவீராய நமக. ஓம் ஹ்ரீம் மகாஸ்வரூபாய நமக. ஓம் ஹ்ரீம் மாயாபராய நமக. ஓம் ஹ்ரீம் சர்வஜினாலய காவலே நமக. ஓம் ஹ்ரீம் சர்வாய நமக. ஓம் ஹ்ரீம் சர்வாதிகாரிசித்தாய நமக. ஓம் ஹ்ரீம் சமோசரண பரிபாலகாய நமக. ஓம் ஹ்ரீம் விஸ்வவித்தாய நமக. ஓம் ஹ்ரீம் மனோகராய நமக. ஓம் ஹ்ரீம் சேத்திரபாலகாய நமக. ஓம் ஹ்ரீம் வாகீஸ்வராய நமக. ஓம் ஹ்ரீம் ஹரிதேவாய நமக. ஓம் ஹ்ரீம் சுதிதாய நமக. ஓம் ஹ்ரீம் அனந்தாய நமக. ஓம் ஹ்ரீம் ஆனந்தாய நமக. ஓம் ஹ்ரீம் அசோகபத்ராய நமக. ஓம் ஹ்ரீம் மகாதேஜஸ்ஸ நமக. ஓம் ஹ்ரீம் மகா. ஓம் ஹ்ரீம் ஜபதுஷ்ட நிக்ரதாய நம. ஓம் ஹ்ரீம் மணி வித்யம் நிர்விக்னம் கிரகநாசனம் பயங்கரம் பூதாத்ரசோத்கரம் வந்தே ஸ்ரீ ஜினசேவகம் ஹரிஹரம் ஸ்ரீ கஷேத்திரபாலகம் சதா. சுர சுர கேசர பூஜித பாதக குயகன துந்தனநாத மனோகர பன்னக கண்ட விமாலா சதோஷய மகோதய கஷேத்திர சுபாலா ராகிணி பிரசன்ன சுதிரா அனுபவ மஸ்தக சோபிதமாலா சதோஷய மகோதய
சுபாலா சுலகினி சாகினி பன்னகராச சுலதி மஸ்தர தர்ப்பயநாத நிசகர சேகர பண்டித பால நிசகர சேகர பண்டித பால சமுக்கர சாதுல சுகர பிரரந்த சரரட்ச பூகம் சதுப்பகரந்த சுதமல கேவல அங்க விலாச சதுதய மகோதய சேத்திர சுபாலா.
பகவானுக்கு ஜெயபுரோ நமிநாத பகவானுக்கு ஜெயபுரோ நமிநாத பகவானுக்கு ஜெயபுரோ நமிநாத பகவானுக்கு ஜெயபுரோ நமிநாத பகவானுக்கு. விநாயகருக்கு சாமுண்டி யட்சினிக்கு சாமுண்டி யட்சினிக்கு ஜுவாலாமாலினிக்கு ஜுவாலாமாலினி அம்மனுக்கு அர்ச்சனைக்கு அர்ச்சனைக்கு தரணேந்திர யட்சினிக்கு தரணேந்திர யட்சினிக்கு பத்மாவதி அம்மனுக்கு பத்மாவதி அம்மனுக்கு.